Hyperinflation என்றால் என்ன? மிகை பணவீக்கம். Hyperinflation என்பது ஒரு நாட்டின் பணவீக்க விகிதம் மிக கடுமையாக உயர்ந்து பணத்தின் மதிப்பு வெகுவாக குறையும் ஒரு நிலைமை ஆகும். ஒரு மாதத்தில் ஐம்பது சதவீதம் அல்லது அதற்கு மேல் விலை உயர்வு ஏற்பட்டால் அது மிகை பணவீக்கம் எனப்படுகிறது. பொருளாதாரத்தில் மிக பணவீக்கம். ஒரு நாட்டின் பொருளாதாரம் மிக வேகமாக வீழ்ச்சியடையும் போது, அதாவது பணத்தின் மதிப்பு குறையும் போது மிகை பணவீக்கம் ஏற்படுகிறது. விலைகள் உயர்வு. மிகை பணவீக்கத்தின் போது பொருட்களின் விலை மிக வேகமாக உயர்கிறது. இதனால் பணத்தின் மதிப்பு குறைகிறது. பணத்தின் மதிப்பு இழப்பு. மிகை பணவீக்கம் போது பணம் அதன் வாங்கும் திறனை இழக்கிறது. அதாவது அதே அளவு பணத்தால் முன்பு வாங்க முடிந்தது போல் இப்போது குறைவாகவே வாங்க முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஜெர்மனியில் ஏற்பட்ட மிகை பணவீக்கம் ஒரு உதாரணமாக குறிப்பிடப்படுகிறது. ஒரு நாட்டின் ஏற்றுமதியை விட இறக்குமதி அளவுக்கு அதிகமாக இருக்கும் போது மிகை பணவீக்கம் ஏற்படலாம். மிகை பணவீக்கம் தொழில்கள், வணிகம், முதலீடுகள் என அனைத்தையும் மோசமாக பாதிக்கிறது.